இது இன்னைக்கு இந்த சீசனில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஒரு விஷயம். இந்த ஒரு நியூ இயர் ஆரம்பிச்சது, ஒரு சோகத்தில் முடிஞ்சுது. நம்மளுக்காக சில பேர் வந்து நல்ல விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. அவங்க இல்லைனாலும் அவங்களோட வழியை நம்ம ஃபாலோ பண்ணி நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணணும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான விஷயத்தை நம்ம வந்து நடுவர்கள் முன்னிலையில் அண்ட் வந்து பார்த்தோன்னா ஆர்கே செல்வமணி சார் இருக்காங்க, ராதா மேடம் இருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு பொக்கிஷன் கூட சொல்லலாம், அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி நான் வாத்தியார்களையும் ஆர்கே செல்வமணி சாரையும் ராதா மேடையும் மேடைக்கு அழைக்கிறேன். கேப்டன் சாரே நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போனால் எப்படி இருக்கும், அதுவும் வந்து ஒரு சிலை உருவத்தில் அவர் நம்ம கூட இருந்தால் எப்படி இருப்பார். அண்ட் அதற்காக நம்ம வந்து இன்றைக்கி பாடி அவரை வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு இந்த டேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிமெம்பரபுளான டேவாக வந்து மாற்ற போகிறோம். ஸோ சாரோடைய திருவுருவ சிலை இருக்குது, அதை வந்து பார்த்தோன்னா செல்வமணி சாரும் ராதா மேடமும் ஓப்பன் பண்ண போகிறாங்க.
என்னோட வாழ்க்கையை தொடங்கி வச்சவரோட சிலையை நான் திறக்கிற ஒரு பெரும் பாக்கியம் வந்து எனக்கு கொடுத்துருக்கு. எப்பவும் விஜயகாந்த் சார் பக்கத்தில் நின்று தான் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அவர் சிலையோடு நின்று எடுக்கும்போது வந்து ஒரு உணர்ச்சிபூர்வமான தருணம் இது. விஜய் டிவிக்கு ஒரு பெரிய நன்றி என்னென்னா, இதன் மூலம் வந்து இப்போ சூ சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் மூலம் சும்மா வந்து நிறைய பேர் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த செல்லிங் பாயிண்ட்டாக தான் வச்சுப்பாங்க. விஜயகாந்த் பற்றி நீ பேசினா வந்து மார்க்கெட்டில் சேல் ஆகும், அதை பற்றி அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து அவரை பற்றியும் அவரோட நல்ல குணங்களை பற்றியும் எடுத்து சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கும் வந்து அதை கொண்டு செல்லுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு அந்த நிகழ்ச்சியை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இதை பங்கு பெற்ற இந்த சிந்தனையை முதல்ல கொண்டு வந்த டைரக்டருக்கோ மற்ற நிகழ்ச்சி தயாரிப்பாளருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி.